Sri Lucky Furnitures, Pallipalayam.
பீரோ, கட்டில் போன்ற பர்னிச்சர் பொருட்கள் சொந்த தயாரிப்பாளர்.
ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் எம்கே பிரபு. ஸோ நம்ம pallipalayam சேனலில் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குமாரபாளையத்தில் ஜல்லிக்கட்டு நடக்கிற இடத்துக்கு வந்திருக்கோம். மேக்ஸிமம் இந்த வீடியோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கும்போது மேக்ஸிமம் ஜல்லிக்கட்டு முடிஞ்சிருக்கலாம் அல்லது நடந்துட்டு இருக்கலாம். ஸோ இந்த ரெண்டு விஷயம் நடந்திருக்கு. ஏன்னா கடைசி ஒரு நாள் இருக்கும்போது அந்த வீடியோ போடுறோம். இந்த ஜல்லிக்கட்டு ஏற்பாடு என்னெல்லாம் நடக்குது, எப்படிலாம் இருக்குன்னு தான் உள்ளே பார்க்க போகிறோம். ரொம்ப கிட்டத்தட்ட தான் அந்த வீடியோ அங்கே போடுறோம். போன வருஷம் இதே மாதிரி டைமில் நடந்தது, இந்த வருஷம் நடக்குது. வேறு லெவலில் இருக்க ஒரு ஐநூறுக்கும் மேற்பட்ட காளைகளும் அதுக்கு மேற்பட்ட வீரர்களும் வருவாங்கன்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ உள்ளே எப்படி ஏற்பாடு இருக்குது எல்லாமே இந்த வீடியோ கேட்டு தெரிஞ்சுக்கலாம். இந்த இடத்தோட லொக்கேஷன் கீழே போடுறேன். ஏன்னா நிறைய இடங்கள்லேருந்து வருவாங்க, எனக்கு ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறீங்க. ஸோ அதனால் இந்த வீடியோக்கு லொக்கேஷன் போடுறேன். ஸோ தேவைப்படுறவங்க வாங்க. சரி உள்ளே போனால் எப்படின்னு தெரிஞ்சுக்கலாம், பார்க்கலாம்.
இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மட்டும்தான் ரேக் போட்டிருக்காங்க. ஒரு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கமே ரேக் போட்டிருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மட்டும்தான் இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு பேர் வந்து உட்காரலான்னு சொல்லி நினைக்கிறேன். அந்த அளவுக்கு தான் இருக்குது. போன வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய தேதி தள்ளி தள்ளி போய்கிட்டே இருந்தது. ஆனால் இந்த வாட்டி தான் ஃபிக்ஸடாக வந்து அவங்க சொன்ன தேதியில் நடத்துகிறாங்க. இது நமக்கு ரொம்ப ஒரு ப்ளஸ்ஸான விஷயம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட நிறைய பேர் வந்து ஆய்வு பண்ணாங்க. இந்த வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்க்கும்போது ஜல்லிக்கட்டு ஒரு வேளை முடிஞ்சிருக்கலாம் அல்லது ஜல்லிக்கட்டு நடந்துகிட்டு இருக்கலாம். ஏன்னா அவ்வளோ கிட்டத்தில் தான் அந்த வீடியோ போடுறோம். அரங்கம் வந்து பார்த்திங்கன்னா பெரிய அளவுக்கான ஒரு ஏரியான்னு சொல்லலாம். ரொம்ப நல்லா நீட்டாக ரெடி பண்ணியிருக்கிறாங்க. எல்லா வசதிகளும் இப்போ தான் பக்காவாக பண்ணியிருக்காங்க. இந்த வீடியோவில் பார்க்குறதுக்கும் நீங்கள் நேரில் வந்து ஜல்லிக்கட்டு பார்க்குறதுக்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கும். ஏன்னா வேலைகள் நிறையா செஞ்சுருப்பாங்க. இப்போ ஒரு தொண்ணூத்தஞ்சு சதவீதமான வேலைகள் இந்த வீடியோ எடுக்கும்போது நடந்துச்சு அப்படிங்கிறதான் ரொம்ப சொல்ல வேண்டியிருக்குது. அனைத்து துறை அலுவலர்களுமே அங்கேருந்து பரபரப்பாக வேலைகள் பார்த்துட்டு இருந்தாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ஜல்லிக்கட்டு ஒரு சிறப்பான ஜல்லிக்கட்டாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக என்ன அப்படின்னா எலெக்ஷன் அறிவிக்க போகிறதுனால அநேகமாக இந்த மா இந்த மாதத்தில் நடக்கிற அல்லது இந்த வருஷத்துலேயே நடக்கிற கடைசி ஜல்லிக்கட்டாக கூட அது இருக்கலாம். ஏன்னா அதுக்கப்புறம் எலெக்ஷன் அறிவிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி எந்த நிகழ்வுகளும் நடத்த முடியாது. ஸோ அதனால் ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொடுத்து பண்ணாங்க. சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து இந்த ஜல்லிக்கட்டு நடக்க போகுது. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வாங்க, கண்டிப்பாக ஜல்லிக்கட்டில் கலந்துக்கோங்க.
கையோட கட்டி விட்டுருங்க மேலேயும் ரெண்டு குச்சி.
முன்னாடி விட்டுருந்தாங்க போன வருஷம்.
ஆமாம்,
பழனியில கூட ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும். பழனியில எல்லாம் ஆக்ரோஷமா இருக்கும். இங்க நாங்க முள்ளுக்குறிச்சியில பார்த்ததுல
சும்மா மாடு சூத்துல அடிச்சா மாடு நகரக்கூடாது. இவ்வளோ ஆழம்.
கொங்கு மண்டலத்துல இங்கதான் மேம் தெரியும் அதிகம்.
வந்து நீங்க ஏற்கனவே பார்த்தது எல்லாமே வில்லேஜ் லெவல்ல பார்த்தீங்க.
நான் முள்ளுக்குறிச்சி, ஆ, அதான்
வில்லேஜ் லெவல் மேடம்.
என்ன கேமரா
கொஞ்சம் ஏன் தள்ளி
இந்த இடத்துல இது பண்ணுவீங்களா? இந்த இடத்துல
சார் சார் இப்படி ஆப்போசிட் சார்.
Sir opposite.
ஆ அப்படி ஓகே ஓகே.
இது அவ்வளோதாங்க.
ஏங்க கொஞ்சம் இப்படி இப்படி சாமி.
ஆ எல்லாம் வந்துடும் சார்.
அந்த இது தேங்காய் நார், தேங்காய் நார்.
ரெண்டு டிப்பர் சொல்லியிருக்கேங்க. பதினஞ்சு மீட்ரு
எடுத்துட்டீங்கன்னா நான் ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன்.
பதினஞ்சு மீட்ரு ஒரு அஞ்சு மீட்ரு சேர்த்து போடுவோம்.
நீங்கள் எடுத்துட்டீங்க.
சிசிடிவி கேமரா உண்டா?
வச்சிருங்க வாடிவாசல் கனெக்ஷன் பாயிண்ட், அப்புறம் பின்னாடி அந்த மாடு செக் பண்ணுறது, அப்புறம் இங்கே அந்த என்ட்ரி பாயிண்ட்.
எத்தனை லொகேஷன்?
ஆ இல்லை, எல்லாம் தனித்தனியால தான் சார் பண்ணிடுவாங்க சார். இது செப்பரேட்டாக அவங்களுக்கு பாஸ் ப்ரொவைட் பண்ணிடுவோம் சார். அவங்கள மட்டும் அந்த ஸ்டேஜில் வச்சுருவோம். ஆமாம், இது விவிஐபி சார். இது பின்னாடி அந்த பிரிட்ஜில் ஏறி போவாங்க, அதனால விவிஐபி மட்டும் இங்கே வச்சுருவோம். இதெல்லாம் விஐபியும் பப்ளிக்கும் அதில் இருக்கு.
பப்ளிக் இந்த ஒரு சைடு தானே? இல்ல இந்த ப- அவ்வளவுதான், ஒரு சைடு. கூட்டம் அதை விட அதிகமா வந்து மேலே ஏறி ஏதாவது
ஹேண்ட் ஓவர் பண்ணி அவங்ககிட்ட எல்லாம் ஹேண்ட் ஓவர் யாரு
காரா?
மேடம் அதெல்லாம் கொடுக்கல மேடம், பயங்கர பிரச்சனையாக இருக்கு. ஒரு வருஷம் இங்கேயே கொடுத்து பிரச்சனை வந்துருச்சு மேடம். அன்னையிலிருந்து கொடுக்குறது எதுவுமே இல்லை மேடம்.
அப்ப என்ன கொடுக்க போறீங்க?